Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நாம் ஆல்ரெடி வந்துட்டு பாலிட்டி எப்படி ப்ரிப்பேர் ஆகிறது, இப்போ யூனிட் 6 எப்படி ப்ரிப்பேர் ஆகுறது போட்டாச்சு. இன்றைக்கி தான் வீடியோ பார்த்துட்டிங்கன்னா, நம்ம TNPSC new syllabus Tamil இருக்குல்ல, அந்த தமிழ் வந்து எந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணால் கரெக்டாக எல்லாமே தெளிவாக ஃபினிஷ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோக்குள்ளே இப்போ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாம், ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டு உங்கள் கையில் இருக்க வேண்டியது சிலபஸ், ஓகேவா? நியூ சிலபஸோட ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க. நான் எல்லா வீடியோவில் தான் சொல்கிறேன், சிலபஸ் கையில் வச்சுருங்க. மொபைலில் தான் படிப்பேன்னா அது முடியாது. வெறும் சிலபஸ் வந்து ஒரு 2 ரூபாயோ 3 ரூபாயோ ஒரு ஜெராக்ஸ் போடுறதுக்கு மறக்காமல் இதை ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஜெராக்ஸ் போட்டு வச்சுட்டு இப்போ இலக்கணம் 1 இருக்குல்ல, அதில் பாருங்கள் 25 கேள்விகள் போட்டிருக்காங்களா? அப்போ எழுத்துக்குள்ளே பிரித்தெழுதுக இருக்குது. இப்போ பிரித்தெழுதுக்குன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியணும், புரிஞ்சுங்களா? ஏன்னா நம்ம மேக்ஸிமம் பிரித்தெழுதுக வந்து நம்ம பிரிச்சுருவோம். ஆனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா சில பேருக்கு வந்துட்டு அது எப்படி பிரிக்கணுங்கிறது தெரியாது. அது என்ன அப்படின்னா என்னென்னு தெரியணும், புரிஞ்சுதுங்களா? அப்போ ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் ஒவ்வொன்றும் எப்படி கொஷின் கேட்பாங்கிறது உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியணும், ஓகேவா? ஏன்னா நமக்கு வந்து நியூ சிலபஸ் மாற்றிருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்துக்கு சில விஷயத்துங்களுக்கு தெரியும், சில விஷயங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது. ஸோ அதை நமக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு ஒன்று, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுங்க. அதை பண்ணதுக்கப்புறம் நான் எல்லா வீடியோலையும் தான் சொல்லுவேன், வேட்டு ஸ்டடி இருந்துச்சுன்னா இந்த வேட்டு ஸ்டடி மட்டும் இல்லை, எது இருந்தாலும் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்குவாங்க, ஓகேங்களா? நீங்களே ரெடி பண்ணாலும் சரி, வேறு இருந்து எங்கேருந்து எடுத்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ஒரு நல்ல வேட்டு ஸ்டடி, புரிஞ்சுச்சுங்களா? நல்ல ஒரு வேட்டு ஸ்டடி. எதுக்காக நான் வேட்டு ஸ்டடி சொல்கிறேன்னா, புதுசாக படிக்கிறவங்க சரி, ஆல்ரெடி படிக்கிறவங்களும் சரி, எங்கே எது இருக்குன்னு நமக்கு தெரியணும். அது தெரிஞ்சால் மட்டும் தான் படிக்க முடியும். சும்மா கண்ட மணிக்கு எடுத்து புக்கை படிச்சுட்டு போக முடியாது. அதனால் ஒரு நல்ல வேட்டு ஸ்டடி எடுத்துக்கோங்க, புரிஞ்சுதுங்களா? அதில் பாருங்கள், உங்களுக்கு வந்து பிரித்தெழுதுக வந்து எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு கொடுத்துருப்பாங்க. அது நம்மளது மட்டும் இல்லை, வேறு எல்லா இதுலேயும் தெளிவாக கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. எங்கெங்கே கவர் ஆகுதுங்கிறது தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இப்போ நாம் வந்து தெளிவாக வித் பேஜ் நம்பரோட போட்டிருக்கோம், ஓகேங்களா? இப்போ என்னென்ன இருக்கோ அதுங்க பாருங்கள், ஒவ்வொரு இதுக்கும் தெளிவாக பேஜ் நம்பரோட போட்டிருக்கோம். அப்போ சிலபஸில் ஒரு டாபிக் கூட மிஸ் ஆகாத மாதிரி அத்தனை இதுக்கும் நமக்கு வந்து தமிழுக்கு ஒரு தெளிவான வேட்டை ஸ்டடி போட்டிருக்கோம், ஓகேங்களா? இப்போ அந்த இதை மட்டும் வேணுமா நீங்கள் யூஸ் பண்ணால் பத்தாது. நீங்கள் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று, ஓகே, வேட்டை ஸ்டடி ஒன்று இருக்கணும். இன்னொன்று அந்த சிலபஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஒன்று இருக்கணும், முடிஞ்சுதா? அடுத்து இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்ச் ஒன்று போட்டுக்கோங்க மறக்காமல். ஏன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டு வந்து நம்ம நீங்கள் டெஸ்ட் போட்டு கடைசி டைமில் நிறைய டெஸ்ட் போட்டு பார்த்தா தான் தெரியும். சும்மா வீட்டில் வந்து படிச்சுட்டு படிக்கலாம், ஆனால் வந்து டெஸ்ட் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் கடைசி நிமிஷத்தில் எவ்வளோ டெஸ்ட் கொஸ்டின் போட்டு பார்க்குறீங்களோ அதுதான் வந்து அங்கே நம்ம மார்க்கை முடிவு பண்ணும், ஓகேங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு ஞாபகம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத அது சொல்லும், அந்த டெஸ்ட் தான் சொல்லும், ஓகேவா? அதனால் டெஸ்ட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ இந்த அலகு 7 இருக்குது பார்த்தீங்களா, அலகு 7 ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க.
ஏன்னா நான் ஏன் அழகு 7 ஏன் ஃபஸ்ட்டு முடிக்க சொல்கிறேன் அப்படின்னா ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போது தமிழ் இருக்குல்ல, இந்த தமிழ் இந்த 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 அலகு 1 2 எல்லாம் எடுத்துட்டிங்கன்னா இழுத்துக்கிட்டே போகும். நமக்கு வந்து ஒரு முடிவில்லா போய்கிட்டே இருக்கும், என்னடா இவ்வளோ வருதேன்னு இருக்கும். ஓகேவா? நாம் இன்னும் தமிழ்னு ஒரு டாபிக் கூட முடிக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த இது நம்ம எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 7வது எடுத்துட்டோம்னா, ஏன்னா அதுக்கு ஆளுங்க கொஞ்சம் தானே இருக்காங்க, இவங்களை பற்றி நம்ம அழகாக படிச்சிடலாம். புரிஞ்சுதுங்களா? இவங்களை பற்றி ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோம்னா நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கப்பா, தமிழில் நான் 7வது அலகு மொத்தத்தையும் முடிச்சிட்டேன் பரவாயில்ல அப்படின்ட்டு இருக்கலாம். இதில் இன்னொரு குறிப்பு பார்த்துட்டிங்கன்னா, 10ஆம் வகுப்பு வரையிலான அப் டு SSLC standard பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது. இது எல்லாமே பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்த வரைக்கும் இப்போ ஒவ்வொருத்தரை பற்றியும் ஒவ்வொரு விதமாக கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் எப்படின்னா, இப்போ நம்ம வந்து சிறுபஞ்ச மூலம் இருக்குல்ல, சிறுபஞ்ச மூலம் வேறு எது வேணாலும் எடுத்துக்கலாம். புரிஞ்சுதுங்களா? இப்போ நம்ம எது ஒன்று எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வேட்டை செட்டில் நம்ம இதில் நம்ம வந்து ஒரு நம்பர் போட்டிருப்போம். நம்பர் போட்டிருப்போமா? இப்போ வந்து பாருங்கள், ஏழாவது பார்க்குறோன்னா ஏழாவது வந்து 10th book இருக்குல்ல, 10th புக்கில் 10th பழைய புக்கில் 11வது பேஜ். ஓகேங்களா? 10th பழைய புக்கில் 11வது பேஜ். இப்போது 10th book இது, இந்த 10th புக்கை 11வது பேஜ்லேயே ஃபஸ்ட்டு எடுத்து 11ல இருக்கும் பாருங்களேன். 11ல் நமக்கு 10th புக்கில் அது வந்து அந்த ஏழாவது சொன்னாங்கல்ல, ஏழாவது வந்து தெளிவாக வரும் பாருங்களேன். வந்துருச்சு. ஏழாவது 11th book, சரி 11th page, sorry 11th page 10th book. ஓகேவா? இப்போ ஏழாவது படித்து முடிச்சாச்சு. சரி, இப்போ ஏழாவது படித்து முடிச்சாச்சு. இது ஒன்று இதுனா 10th book old புக்கில் மட்டும்தான் ஏழாவது கவர் ஆகுது, வேறு எங்கேயுமே கவர் ஆகலை. இது மட்டும்தான் கேட்பானா? கிடையாது. ஏன் இது மட்டும் கேட்க மாட்டான்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து முன்ன பழைய சிலபஸில் வந்து அதிகமாக இலக்கியம் வந்து அதிகமாக இருந்துச்சு. அப்போ அதில் நமக்கு எப்படி எப்படி கேட்பான்னு நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அறநூல்களே கம்மியாக தான் இருக்குது. அந்த அறநூல்களை பற்றி நம்ம கொஞ்சம் அவுட் சோர்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆனால் அது தெரிஞ்சு வைக்கிறது ரொம்ப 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 நல்லது. புரிஞ்சுதுங்களா? ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணுறது சுரேஷ் புக்கு தான் இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணுறேன். புரிஞ்சுதுங்களா? ஏன் சுரேஷ் புக்கை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நமக்கு வந்து அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஏலாதினா என்ன, ஏலாதி எப்படி இருக்குது, அது எப்படி உருவாச்சு, அந்த ஒவ்வொரு இதையும் அவங்க வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுதுங்களா? இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த சுரேஷ் புக்கில் இருக்கிற ஏலாதி பார்த்துக்கோங்க, எப்படி தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த சங்கம், அவங்க என்ன காலம், புக்கில் இருக்கிற கண்டென்ட் தான் கொடுத்துருப்பாங்க. அதை நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு இதில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன், இந்த இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். மல்லிகேஸ்வரர்களால் அழைக்கப்படும் நூல் ஏலாதி, இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? ஸோ ஆளுங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. ஸோ நம்ம அவுட் சோர்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கிறது கொஞ்சம் பெட்டர் தான். ஏன்னா கம்மியாக இருக்கிறதுக்காக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம்ல. அதிகமாக இருந்தால் அவுட் சோர்ஸ் போகணும்னு அவசியம் இல்லை, புக்கே போதும். இப்போ ஏலாதிங்கிறது புக்கில் ஒன்று ஒரு 10th புக்கில் மட்டும் தானே வருது. ஸோ அதனால் நம்ம இதை மட்டும் பார்த்தோம்னா போதுமானது. இதை பார்த்த கையோட இன்னொரு என்ன பண்ணணும் தெரியுமா? நான் எல்லா வீடியோலையும் சரி, ஒரு வீடியோலையும் இல்லை, அத்தனை வீடியோலையும் சொல்கிறது ப்ரீவியஸ் கொஸ்டின் மஸ்ட்டு.
மஸ்ட்டு ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கணும், புரிஞ்சுங்களா? இந்த ப்ரீவியஸ் கொஷின் பார்க்காம போகிறது நீங்கள் படிக்காமல் போகிறதுக்கு சமம். ஏன் அப்படின்னா இப்போ பாருங்கள், ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் எத்தனை இதுன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த புக்கு ரெடி பண்ண சாய் சாருக்கு நம்ம ரொம்பவே நன்றி சொல்லணும், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், எங்கெங்கே எங்கெல்லாம் அப்படி கேட்டிருக்காங்க, புரிஞ்சிச்சா? ஒவ்வொரு இதில் என்னென்ன எப்படி கேட்டிருக்காங்கிறது இவர் வந்து தெளிவாக போட்டு கொடுத்துருக்காரு. இந்த டாப்பிக்கில் இவ்வளோ கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படின்னு இவர் தெளிவாக போட்டு கொடுத்துருப்பாரு. ஸோ நம்ம இந்த டாப்பிக்கில் இருக்கிற ப்ரீவியஸ் கொஷின் மட்டும் பார்த்தா போதும். ஏன்னா எல்லா எக்ஸாமோடதும் கலந்து வந்துடுது. அதனால் நாம் இதை மட்டும் படித்தா போதும். ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு சொல்கிறேன், ப்ரீவியஸ் கொஷினுக்கு இதை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும், புரிஞ்சுதுங்களா? இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தா உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும், எப்படி படிக்கணும் ஏது படிக்கணும் வரைக்கும் ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், புரிஞ்சுங்களா? ஒன்று, சிலபஸை தெளிவாக ஜெராக்ஸ் போடுங்க, சிலபஸுக்கு கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று ப்ரீவியஸ் கொஷின் பாருங்கள். அப்புறம் அந்த சிலபஸ் புக் எதுவும் இருந்ததுன்னா நான் அறநூல்களுக்கு மட்டும் சொல்கிறேன், அறநூலுக்கு மட்டும் போதும். மீதிலாம் ஸ்கூல் புக் பார்த்துக்கலாம். ஏன்னா ஏழாவது வந்து 10th book மட்டும் தானே கவர் ஆகுது. அப்போ அதை பற்றி ஏன்னா அவ்வளோதான் இருக்கா அப்படின்னு நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்ல, அதனால தான் சொல்கிறேன். இப்படி ஃபாலோ பண்ணோம்னா ரெகுலராக இதே மாதிரி ஃபாலோ பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து நம்ம கரெக்டாக முடிக்க முடியும், ஓகேங்களா? நாம் வந்து அதை கரெக்டாக தெளிவாக முடிக்க முடியும். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.